இது புதுசாக வந்து நாங்கள் முளைப்பாரி எடுத்து முத தடவை வந்து ரெடி பண்ணி அதுதான் செப்டம்பர் 11 இமானுவேல் சேகரனாரோட குரு பூஜை வந்து துவங்குச்சு.
ஆ.
அப்போ துவங்கையில் மினிமம் 10 10 ஊர்.
ம், ம்.
இன்னைக்கு எத்தனை ஊர், எத்தனை லட்சம் பேர் வராங்க.
லட்சக்கணக்கான மக்கள்.
இந்த மக்களுக்கு எழுச்சி இல்லைன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? இந்த யாத்திரை வந்து நமக்கான யாத்திரையை நினைக்காதீங்க. தமிழர்கள்ல மூத்த குடி உழவர குடியா இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளரோட பண்பாட்டு கலாச்சாரத்தை மீட்டு நம்ம காட்டக்கூடிய, உலகத்துக்கே காட்டக்கூடிய ஒரு யாத்திரையாக தான் நம்ம எடுக்கிறோம். கன்னியாகுமரியில் நம்ம துவங்கையிலேயே அது வெறும் யாத்திரையா இருக்கக்கூடாது. உலகத்தின் மூத்த கடவுள் இந்திர கடவுளை வணங்கி இந்திர கடவுளை வணங்கக்கூடிய பண்பாட்டு நிகழ்ச்சியா நம்ம இதை கொண்டு வரணுன்றது என்னோட கருத்து.
சரி.
மிகப்பெரிய ஒரு இந்திரனோட உருவ அமைப்பு கொண்ட யாத்திரையை நம்ம கொண்டு வரோம். ஒரு 407ல மிகப்பெரிய இந்திரன் யானை, வெள்ளை வடிவ யானையோட கூடிய இந்திரன் சிலையை நம்ம வடிவமைச்சு அதுக்கு நம்ம பாரம்பரியமா கலாச்சாரமா பண்பாடா எப்படி நம்ம வணங்குவோமோ, நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு.
ம்.
அதன் அடிப்படையில ஒரு ஐயரையோ பூசாரியோ வச்சு வணங்கி அதன் அடிப்படையில் துவங்கி அங்க துவங்குறோம் பார்த்தீங்களா, நம்ம கலாச்சாரம் நம்ம பண்பாட்டுக்கு என்னென்ன இருக்கோ, கும்மி கொட்டுறது, ஒயிலாடுறது, வைக்கிறது, அப்படி மாவட்ட ரீதியா இதை வந்து ஒரு கலாச்சார விழாவாகவே கொண்டாடுறோம். இந்த யாத்திரையை மிகப்பெரிய சக்சஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இது நம்மள்கிட்ட மட்டும் இல்லை ஒரு விஷயம், இதை ஆர்கனைஸ் பண்ற கம்யூனிட்டி மட்டும் இல்லை, மக்கள் எழுச்சி ஒரு பக்கத்து இருக்கு. ஒன்று மீடியா சப்போர்ட்டு நமக்கு இப்போ வலுவா இருக்கு. இன்னைக்கு ஒரு நம்மளை வந்து ஒரு மாற்று கட்சிக்காரன் வந்து நம்மளை வந்து ஒரு தாழ்த்தி போட்டானா அடுத்த செகண்ட்ல 100 மீடியா நம்மளை விரட்டி அடிக்கிற அளவுக்கு மீடியா சப்போர்ட் இருக்கு.
சரி.
அது போக இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுமே நீங்க கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் எவனும் பதில் சொல்ல முடியாது.
பதில் இல்ல.
அப்ப அந்த அளவுக்கு இளைஞர்களோட சப்போர்ட் நமக்கு இருக்கு. அப்ப இளைஞர்களோட சப்போர்ட் நமக்கு இருக்கிறதுனால ஒரு 100க்கு 200% இந்த யாத்திரையை வந்து நம்ம மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகலாம்.
மீட்டிங் இருக்கு, நான் ம்.
அதுக்கு வந்து ஒரு விதம் இந்த ஐயா சொன்ன மாதிரி திட்டமிடுதல் கண்டிப்பா வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல எல்லா மாவட்டத்திலிருந்து வாங்கன்னு சொன்னா யாரும் வரமாட்டாங்க. இந்த நிகழ்ச்சியோட புரிதல் வந்து கம்மியா இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கூட போகலாம். இல்லை ஐயாவே கூட்டிட்டு எல்லா மாவட்டத்துக்கும் போய் முதல்ல அங்கே டீம் ஃபார்ம் பண்ணுவோம்.
ம். கண்டிப்பா.
அங்கேருந்து ஆட்களை பிறக்குவோம். அவங்க மூலியமா சட்டமன்றத்துக்கு 2 பேர் நம்மளுக்கு கொண்டு வந்தா கூட மிகப்பெரிய சக்சஸ். அவங்கள வச்சு ஒரு இடத்துல மிகப்பெரிய இடத்துல நம்ம வந்து இந்த கூட்டத்தை போடுவோம். போட்டு அதுக்கப்புறம் இதை பற்றின விஷயங்களை எடுத்து சொல்லி ஃபினான்ஸ் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் போகிறோம் இல்லையா, அவங்களோட பொறுப்பு அந்தந்த மாவட்ட நிகழ்ச்சிக்கு ஓடுவோம்.
ம்.
காமனாக நடக்கிற விஷயங்களை வந்து கமிட்டி என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சப்போர்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக 200% நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே இதெல்லாமே பண்ணோம் அப்படின்னா நம்மளை வந்து தமிழகம் திரும்பி பார்க்குற அளவுக்கு கண்டிப்பாக பண்ணலாம்ன்றது என்னோட கருத்து.
புரியுது.
இதுக்கு என்னென்ன ஐடியா உங்கள் ஐடியாஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸை நீங்கள் சர்வசாதாரணமாக போடாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். எழுச்சி இல்லாத சமுதாயம் இது கிடையாது.
ஏதோ ஒரு அற்ப சற்ப விஷயத்துக்காண்டி இருந்திருக்கலாமே தவிர இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். அந்த காலத்தில் பரம்பரை டிஎம்கே பரம்பரை ஏவிஎம்கேன்னு இருக்கிறவங்க நாங்கள் இல்லை இல்லை, நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம். எங்களுக்கு சுய அறிவு இருக்குது, சுயசாதி பற்று இருக்குது, பிறசாதி நட்பு இருக்குது. நாங்கள் நம்ம சமுதாயம் மட்டும் கண்டிப்பாக வராது. இந்திரன்றது பொதுவான கடவுள். அதனால் அனைத்து சமுதாயத்தையும் நம்ம இதில் வர வைக்கிறதுக்கான விஷயம் பண்ணுவோம். ஏன்னா எல்லாருக்குமே அனைத்து சமுதாய தலைவர்களுமே இருக்காங்க. ஸோ அவங்களையும் வர சொல்லி அனைத்து கட்சிகளையுமே வர சொல்லுவோம். துவங்கையிலேயே மிகப்பெரிய துவக்கமாக துவங்குவோம். மிகப்பெரிய தலைவர்களை வர சொல்லுவோம். எல்லா கட்சியில உள்ள தலைவர்களும் கொடியசைச்சு துவக்குவோம். முடிக்கிறது மிகப்பெரிய மாநாடை முடிக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. நன்றி, வணக்கம். என்னோட பேர் கவி பிரகாஷ். நான் பரமக்குடி பொன்னையாபுரத்தில் இருக்கேன். பிஜேபியில் மாவட்ட தலைவராக இருக்கேன்.
தம்பி சொன்னதுல.